வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா தாப்பா கார்டன்ல இருக்கோம். தாப்பா கார்டன்ல அமேசிங்கான செட்டிநாடு காட்டேஜஸ் இருக்கு. இங்க இங்க வந்து என்ன அப்படின்னா தகிடா வந்து இங்க உள்ள ஹவுசஸ வந்து நம்மளுக்கு வந்து சில இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறாங்க. அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அவருக்கு இங்க ஸ்டே பண்ணாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நம்ம இங்க பார்ப்போம், எப்படி இருந்தது என்னன்னு சொல்லி அவர் இப்ப சொல்ல போறாரு. ஸ்டே டியூன், நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இங்க இருக்காரு japan tamizhan இருக்காரு, நம்ம இப்ப பார்ப்போம் அதை பத்தி. ஆ தமிழன், ஜப்பான் தமிழன் இப்ப வந்து நம்ம காட்டேஜஸ் பத்தி சில இது சொல்லுவா போற, அதுக்கு தான் போயிட்டு இருக்காரு. சோ நம்ம அவர் கூட போவோம். இப்ப அவர் போயிட்டு இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா தாப்பா கார்டன்ல செட்டிநாடு ஹவுசஸ் டூர் கூப்பிட்டு போறாரு. அங்க போய் காமிக்க போறாரு. அங்க வந்து அவர் எப்படி ஸ்டே பண்ணாரு, நல்லா இருந்ததா என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல போறாரு. அதை தான் நம்ம போயிட்டு இருக்கோம், அவர் பின்னாடி போயிட்டு இருக்கோம். இது Thapa garden, Thapa garden resort tour. இங்க வந்து அழகான ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு. அது ஃபுல்லா லேண்ட்ஸ்கேப்பிங், இன்டோர் பிளான்ஸ் வச்சு செம்ம பக்காவா வச்சிருக்காங்க. ரொம்ப சரினா ரொம்ப நல்லா இருக்கு. இங்க வந்தாவே அவ்வளவு ஒரு காமா ஒரு ரொம்ப ரிலாக்ஸிங்கான ஒரு என்விரான்மெண்ட் இங்க கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப நம்ம தொடர்ந்து போய்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம டக்கிட்டா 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 போயிட்டு இருக்காரு. தலைவர் வந்து சில காட்டேஜஸ் காமிச்சு எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரு. அவரோட தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா
தொடர்ந்து போங்க, நம்ம போயிட்டே இருக்கோம்.
ஆமாமா
இந்த இந்த லெஃப்ட் சைட்ல உள்ளதை காமிங்க, இந்த வீட காமிங்க. ஆ இங்க ஒரு அழகான ஒரு ஆடிட்டோரியம் இருக்கு. ரொம்ப எக்ஸலண்டான ஆடிட்டோரியம், ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க மேரேஜ் ஹால் எல்லாமே இருக்கு. இங்க வந்து வீடு. இது இது வந்து என்னன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட்ல கொடுக்குறாங்க, ஒரு ஏசி காட்டேஜஸ் கொடுக்குறாங்க. இது ஒரு ஆடிட்டோரியம். இதை போய் காமிங்க, இது எப்படி இருக்குன்னு சும்மா உள்ள போய் காமிங்க.
ஓகே.
ம் சும்மா போய் காமிங்க. ஸோ இது ஒரு ஆடிட்டோரியம் ஆக்சுவலா. ஸோ இங்கே அழகான ஆடிட்டோரியம். இதுல வந்து பிஸ்னஸோ மேரேஜோ எல்லாமே பண்ணலாம். ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு ஆக்சுவலா. இது இது வந்து ஒரு செட்டிநாடு ரெஸ்டாரண்ட். இங்க தக்கிடா இருக்காரு.
ஆமா.
இங்க நீங்க வந்து ஃபுட்டு சாப்பிட்டீங்களா? என்ன ஃபுட்டு சாப்பிட்டீங்க?
ஆ நான்
என்ன நேத்து சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க, என்னென்ன சாப்பிட்டீங்க?
mutton chukka, parotta,
Mutton chukka, parotta,
chicken pepper, kingfisher.
chicken pepper, kingfisher, bad boy.
ஆமா ஆமா.
ஆ ஆ சரி, இதெல்லாம் சாப்பிட்டீங்க, நல்லா இருந்துச்சா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
டேஸ்ட் செட்டிநாடு ஃபுட் எப்படி இருந்துச்சு?
food சூப்பர் இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஆமா.
ரொம்ப என்ஜாய் பண்ணீங்களா?
ம் ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இங்க வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சா?
ஆமா.
பிடிச்சிருந்துச்சு.
ம் பிடிச்சிருக்கு.
சரி, okay, very good very good. இப்ப இப்ப நம்ம டக்கிட்ட டக்கிட்ட ஜப்பான் தமிழன் வந்து ஸ்விம்மிங் பூல் காமிக்க போறாரு. நம்ம அதுக்கு தான் உள்ள போறோம். நீங்க உள்ள போங்க, உள்ள போய் காமிங்க, உள்ள போங்க.
இல்ல.
ஆ உள்ள போய் காமிங்க எங்களுக்கு.
ஆமா ஆமா.
அப்படி நேரம் நடங்க, ஓடுங்க ஓடுங்க, காட்சிலா வருது, ஓடுங்க, வேகமா ஓடுங்க, காட்சிலா வருட்டது உங்களை.
காட்சிலா காட்சிலா டக்கிட்டா விரட்டுது. உள்ள ஓடுங்க, உள்ள ஓடுங்க.
ஓகே ஓகே. ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு, ஓடுங்க. இது இது இங்க அப்படியே டக்கிட்டா ஓடிட்டா நான் இந்த ஸ்விம்மிங் பூல காமிச்சிட்டு வரேன். ஸ்விம்மிங் பூல். ஏய் மச்சான், இங்க தண்ணி ஏத்திட்டாங்க, இங்க வா. ஆ ஸ்விம்மிங் பூல் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா நல்லா இருக்கு.
ஸோ ஜாலியா இருக்கலாம். ஸோ இதான் டக்கிட்டா ஸ்விம்மிங் பூல், சூப்பர். ஏய் ஓடாதேயா, ஏன் ஓடுற? சரி மெதுவா போ. சரி இப்ப இது இதுக்குள்ள நம்ம போப் போறோம், கார்டன் ரெஸ்டாரண்ட் குள்ள போப் போறோம்.
Okay okay okay.
சரி இப்ப எதுக்கு ஓடுனீங்க தலைவரே?
ஆமா.
ஓடாதீங்க. சோ வந்து இப்ப கார்டன் ரெஸ்டாரண்ட் குள்ள நம்ம போப் போறோம். வாங்க உள்ள போய் பாப்போம் என்னன்னு. பேசிக்கிட்டே போங்க தலைவா, ஏதாவது பேசுங்க.
ம்,
இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கா?
ரொம்ப இருக்கு.
பிடிச்சிருக்கா? அதை நம்ம போய் பாப்போமா?
ஆமா.
இண்டோர் கார்டன் எப்படி இருக்குன்னு பாப்போமா?
ம்.
ஓடக்கூடாது, நீங்க உள்ள போங்க, உள்ள போங்க, அதுக்குள்ள போங்க
ஓகே ஓகே. ஐயோ.
தலைவா, உள்ள போங்க தலைவா.
ஆமா.
ஆ உள்ள போங்க, சும்மா உள்ள போங்க, நம்ம பாப்போம். ம் இதத்தான் நான் சொன்னேன்.
ஆ, இது கார்டன். ஐயா,
இதுக்கு தான் நான் உள்ள போங்கய்யா உள்ள போங்கய்யான்னு.
சூப்பர் மாரியோ பிரதர்ஸ்.
ரொம்ப நல்லா இருக்கா? எப்படி இருக்கு இது?
ம்.
இது என்னன்னா வந்து என்ன அப்படின்னா, நீங்க வந்து கப்பலோட எல்லாம் வந்தீங்கன்னா நைட்டு கேண்டில் லைட் டின்னர் மாதிரி நைட்டு சாப்பிடறதுக்கு இது வந்து லவ்வர்ஸ்க்கு, உங்களுக்கு கிடையாது.
நைஸ் நைஸ். ஆமா, நைஸ் நைஸ்.
நீங்க முரட்டு சிங்கிள் தானே? நீங்க சிங்கிள் ஜல்லிக்கட்டு, முரட்டு சிங்கிள் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு. ஆ சொல்லுங்க.
ஆமா, இது இது பாருங்க, இது செட்டிநாடு house style reception room.
ஓ செட்டிநாட் டைப் ஹவுஸா?
ஆமா, சூப்பரா இருக்கு.
Very old house.
Very old.
Okay okay. இங்க இங்க போய் என்ன பண்ணீங்க? இங்க என்ன பண்ணீங்க? செஸ் விளாண்டீங்களா?
ஆமா ஆமா.
நல்லா ஜாலியா இருந்ததா? ஜாலியா இருந்துச்சு. இந்த இந்த பில்டிங் பிடிச்சா உங்களுக்கு?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப அழகான பில்டிங்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாமா, இது இது பாருங்க, என்னோட குழந்தைக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர். இதுல இதுல விளையாடுறீங்களா? குழந்தைக்கா?
ஆமா ஆமா ஆமா, பிடிக்கும் பிடிக்கும்.
குழந்தைக்கு பிடிக்குமா அது? குழந்தைய விளையாடுறதுக்கான ஒரு நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கு.
இப்ப டக்கிட்டா இங்க இருக்காரு. ஸோ வந்து இந்த ஹவுஸ்ல செட்டிநாடு ஹவுஸ் தாப்பா கார்டன்ல இருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ், ரொம்ப ஏன்ஷியன்ட் ஹவுஸ், ஓல்டு ஹவுஸ் ஆக்சுவலா, ரொம்ப அழகான ஹவுஸ் ஆக்சுவலா. ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான கன்ஸ்ட்ரக்ஷனு, ரொம்ப ஓல்ட் டைப். அதில் எப்படி இங்க பிடிச்சிருக்கா?
ஆமா,
பிடிச்சிருக்கு. எந்திரிங்க, தெரியல. செஸ் விளையாடுறதுல பிஸியா இருக்காரு அவரு. செஸ் விளையாண்டுட்டு இருக்காரு.
கிளாசிக்.
ஆ செஸ் ரொம்ப பிடிக்குது அப்படி விளையாட.
ம்.
செஸ் விளையாண்டு ஜாலியா இருக்காரு.
நான் செஸ் தெரியாது.
செஸ் விளையாட தெரியாது, ஆனா எல்லாரும் ஏமாத்துறீங்களா? சரி ஓகே. இது வந்து செம சூப்பரான ஹவுஸு, தாப்பா கார்டன், லேண்ட்ஸ்கேப்பிங்லாம் எக்ஸ்ட்ராடினரியா செமையா இருக்கு. ஒரு பார், ஒரு கிச்சன் எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம நம்ம ஜப்பான் தமிழன் இப்ப செட்டிநாடு தாப்பா கார்டன்ல இருக்காரு. இங்க வந்து அவர் பாஷா மாதிரி பண்ணி காமிப்பாரு. பாஷா பாய், வாவ், பாஷா பாஷா.
சொன்னா.
பாஷா பாஷா பாஷா, வேற லெவல் தலைவா தலைவா தலைவா. Japan rajni, Japan rajini இங்க இருக்காரு நம்ம கூட. Japan rajini இருக்காரு, கலக்குறாரு. சூப்பர் சூப்பர் தலைவா.